Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பத்திர நகல் எப்படி ஆன்லைனில் எந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எடுக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த பத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தில் இருக்கிற முந்தைய டாக்குமெண்ட் நம்பர் போட்டு கூட நம்ம ஆன்லைனில் நகல் எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கையில் பட்டா மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அந்த பட்டா வச்சுட்டு நமக்கு டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் கூட பண்ணுறீங்க, இந்த பட்டா தான் இருக்குது, இதுக்கு டாக்குமெண்ட் ஆச்சா இல்லைன்னு கூட தெரியல, இதை நம்ம எப்படி நம்ம அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுறேன்னு கேட்குறீங்க. இது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா டிஎன் ரெஜினேட்டுக்கு வந்துருங்க. அந்த பட்டாவில் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் மென்ஷன் ஆயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர் எடுத்து இந்த வெளியே உங்களுக்கு ஐடி தேவையில்லை, வெளியே பார்த்தீங்கன்னா மின்னணு சேவைகள் இருக்கும், இதில் வில்லங்க சான்றிதழ் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த இயரில் வந்து உங்களுக்கு கிரையம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தா போடுங்க. இல்லை இந்த பட்டா வந்து கிரையம் ஆயிருக்கா இல்லையானா கூட எனக்கு தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு டில் டேட் வரைக்கும் நம்ம ஈஸி போட்டு பார்க்கலாம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸி வந்து நிறைய பேப்பர் இருந்தால் வராது. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு இருபது இருபது வருஷமாக போட்டு நீங்கள் ஈஸி மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி போகிறது எப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து நாலு வகையாக நீங்கள் வந்து ஈஸி போட்டு பார்க்கலாம். புலையன் வாரியாக, ஆவணம் வாரியாக, மனை அடுக்குமாடி குடியிருப்பு, வார்டு பிளாக் வாரியாகன்னு. இதில் எதுக்கு அந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்களா, உங்களோட அந்த பேப்பர்ஸ் குறைக்கும், உங்கள் டாக்குமெண்ட் மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கோசரம் இத்தனை ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மனை அடுக்குமாடி குடியிருப்பு அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஸ்டெப்பு. இன்னொரு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இடம் மட்டும்தான் தெரியும், அதோட டாக்குமெண்ட் தெரியாது, சர்வே எண் தெரியாது, இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ் பண்ணுறீங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து ரெண்டாவது லிங்காக கொடுக்குறேன். இடம் மட்டுமே தெரிஞ்சால் போதும், நம்ம கூகுள் மேப் பயன்படுத்தி அதோட சர்வே நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். சர்வே எண் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாவே போதும், நீங்கள் ஈஸி போட்டு பார்த்துக்கலாம். ஈஸி போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களோட டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆவண எண் மென்ஷன் ஆயிரும். அந்த ஆவண எண் மென்ஷன் ஆச்சுன்னே போதும், நம்ம அந்த நகல் காப்பி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு சில டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நகல் காப்பி கிடைக்காது. ஏன் அப்படி கிடைக்காதுன்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மாறி இருக்கலாம், அப்படிலாம் மிஸ் ஆகிருக்கலாம், அப்படிலாம் நெருப்பு பட்டிருக்கலாம். அந்த மாதிரி சில காரணக்காக அந்த டாக்குமெண்ட் மிஸ் ஆகிருக்கும். அது ஆன்லைனில் நமக்கு கிடைக்காது. ஆஃப்லைன் போனால் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு சமய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கையில் எழுதி அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை திரும்பி அவங்க இது பண்ணி பதிவு பண்ணியிருப்பாங்க. சரிங்களா, நகலாக ஏற்றிருப்பாங்க. நீங்கள் வந்து என்னடா நம்ம அந்த டைம் டாக்குமெண்ட்டாக கொடுத்தா இப்போ நம்மளுக்கு கையில் எழுதி கொடுக்குறாங்களேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து அதான் காரணம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாக்குமெண்ட் காப்பி கேட்குறீங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் காப்பி வேணுன்னா கண்டிப்பாக பாருங்கள், டிஎன் ரெஜினெட்டில் பார்த்தீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டு உள்ளே போய் நீங்கள் டாக்குமெண்ட் காப்பி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் காப்பி எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது மூணாவது லிங்காக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா, அதை யூஸ் பண்ணி பார்த்து நீங்களே கூட அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது ஐடி பாஸ்வேர்டு இருக்கிறவங்க ஈஸியாக சிம்பிளாக போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணி நீங்களே கொண்டு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஃபியூ டேஸில் வந்துடும், ஃபோர் டேஸில் வந்துடும். இல்லை என்கிட்ட ஐடி பாஸ்வேர்டெலாம் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு டாக்குமெண்ட் நம்பர் தெரியும், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தெரியும், இயர் தெரியும், எனக்கு வந்து நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்து கொடுங்கன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து கொடுப்போம். அதுக்கான சார்ஜஸ் வாங்கிட்டு உங்களுக்கு நம்ம எடுத்து கொடுப்போம். இன்ஸ்டண்ட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இன்ஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா வித்தவுட் கியூஆர் கோடில் வரும். இல்லை எனக்கு கியூஆர் கோடோட வேணும், லோன் ப்ராசஸ் கேட்குறாங்கன்னா ஒரு ஃபோர் ஃபோர் டேஸ் வெயிட் பண்ணி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுத்து கொடுப்போம். அதுக்கும் சார்ஜஸ் உண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து ஆன்லைனில் வந்து நம்ம டாக்குமெண்ட் எடுக்கணும். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்னாலும் நம்ம நகல் எடுத்து கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிவிட்டு அனுப்பிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய தாத்தாவோட பட்டா மட்டும்தான் இருக்குது, என்னோடய பூட்டனோட பட்டா மட்டும்தான் இருக்குது, அது கிரையாச்சா இல்லையாங்கிறவங்களாம் கண்டிப்பாக நான் சொல்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸி போட்டு, அதாவது சர்வே நம்பர் ஈஸி போட்டு பார்த்தா மட்டுமே தான் தெரியும் கிரையம் ஆகியிருக்கா இல்லையான்னு. நான் கொடுத்த லிங்க்கெல்லாம் ஓப்பன் பண்ணி வீடியோ பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் இருக்காங்க. நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.